தமிழ் எங்களுக்கு பேச்சு மொழி அல்ல, தமிழ் எங்கள் மூச்சு. வராத தீட்டு இது ஆரியர். உள்ள போகாத நீ அறிவட்டவன் முட்டாப்பையா. யாரு திராவிடம்? கோயில் வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, அது வரலாற்று பேராவணம். அங்கே இருக்கிற மதில் சுவர்கள் எல்லாம் என்னுடைய கல்வெட்டுக்கள் இருக்கிறது, என் வரலாற்று ஆவணங்கள் குறிப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டு வெளியேற்றார். வழிபாட்டிலிருந்து தாய்மொழியை வெளியேற்றினா வேடிக்கை பார்க்கும் திராவிடம் இல்லை. என் இறைக்கு முன்பு என் தாய்மொழியை வழிபாட வேண்டும் துடிக்கும் தமிழ் தேசியம். ரெண்டு முன்னா ரெண்டு முன்னா என் இறைக்கு முன்பு என் தாய்மொழியில் வழிபாடு. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமாம் ஆய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க. இது என் மந்திரம்.